விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக பரிணாமம் பெற்றுள்ளது. இது விடுதலை சிறுத்தைகளின் நீண்டகால கனவு. கடந்த கால் நூற்றாண்டு காலம் தேர்தல் களத்தில் இந்த இயக்கம் கடுமையான நெருக்கடிகளை கடந்து இந்த மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறது. இந்த அங்கீகாரத்தை வழங்கிய தமிழ்நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர்களுக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். இந்த வெற்றி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வாய்ப்பதற்கு உற்ற துணையாக இருந்த திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் அதன் தலைமையிலான தோழமை கட்சிகளுக்கும் இந்நேரத்தில் எமது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். இந்த அங்கீகாரத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மூப்பனார் தலைமையிலான கூட்டணியில் நாங்கள் களமிறங்கிய போது விடுதலை சிறுத்தைகளை ஆதரித்து வாக்களித்த வாக்காளர் பொதுமக்களுக்கு எதிரான வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டது. அந்த வன்முறையில் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் காணிக்கையாக்குகிறோம். அதிலே ரத்தம் சிந்தியவர்கள், சிறை சென்று சொல்லனா துயரத்தை சந்தித்தவர்கள், இன்னும் அந்த காயங்களால் ஏற்பட்ட வடுக வடுக்களை சுமந்து கொண்டிருப்பவர்கள் ஆகிய அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகளின் அங்கீகாரத்தை நன்றி பெருக்கோடு காணிக்கையாக்குகிறோம். பத்தாண்டு காலம் தேர்தல் புறக்கணிப்பு அரசியலை செய்த இயக்கம் இருபத்தைந்து ஆண்டு காலம் தேர்தல் நாடாளுமன்ற ஜனநாயக பாதையில் தேர்தல் களத்தில் பணியாற்றியிருக்கிறோம். ஒவ்வொரு தேர்தலின் போதும் எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் தேவை, எங்களை ஆதரியுங்கள், வாக்களியுங்கள் என்று வெளிப்படையாகவே மக்களிடத்தில் கோரிக்கை வைத்தோம். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு எங்களை மக்கள் அனைவருக்குமான ஒரு பொது இயக்கம், பேரு இயக்கம், ஜனநாயக இயக்கம், சமத்துவத்திற்கான, சமூக நீதிக்கான ஒரு மக்கள் இயக்கம் என்பதை மனப்பூர்வமாக ஏற்று அங்கீகரித்திருக்கிறார்கள். இந்த அங்கீகாரத்தை எண்ணி பெருமைப்படுகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். எங்கள் நன்றி பெருக்கை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்கிறோம். ஊடகவியலாளர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்களை கட்சியின் சார்பிலே நேரில் சந்தித்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒத்துழைப்புக்கு, ஆதரவுக்கு, வாழ்த்துக்களுக்கு எங்கள் நன்றியை பகிர்ந்து கொண்டோம். அத்துடன் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியின் வெற்றிக்கு விடுதலை சிறுத்தைகள் உறுதியாக நின்று, உற்ற துணையாக நின்று பாராட்டுவோம் என்பதையும் மாண்புமிகு முதல்வர் அவர்களோடு பகிர்ந்து கொண்டோம். யுஜிசி வரையறுத்துள்ள புதிய விதிகள் மாநில உரிமைகளுக்கு எதிராக இருக்கிறது. மேலும் உயர் கல்வியில் முழுமையான அதிகாரத்தை அவர்கள் பகிர்ந்து கொள்வதன் மூலம் துணைவேந்தர்களை மட்டுமின்றி பேராசிரியர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளை நியமனம் செய்கிற முழுமையான அதிகாரத்தை ஒன்றிய அரசே எடுத்துக்கொள்வது என்கிற அந்த நிலைப்பாடுகள் மூலம் விளிம்புநிலை மக்களுக்கான அதிகாரத்தை பறித்துக் கொள்கிற ஒரு நிலை இருக்கிறது. இது மிகவும் ஆபத்தானது. ஆகவே இதனை எதிர்த்து இந்திய அளவில் இந்தியா கூட்டணி எதிர்வினை ஆற்ற வேண்டும். அதற்கான முன்முயற்சியை தமிழ்நாடு அரசு, குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்கிற வேண்டுகோளை விடுத்திருக்கிறோம். இந்த சந்திப்பு மிகுந்த மனநிறைவோடு அமைந்தது.
சார், இப்போ ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை மத்திய அரசினுடைய விதிமுறைகள் வந்து பிறகு தமிழக அரசுல வந்து ஓய்வூதிய திட்டம் பற்றி அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சட்டப்பேரவையில். அதை எப்படி பார்க்குறீங்க?
அரசு ஊழியர்கள் இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து ஏற்க மாட்டோம், பங்களிப்பு ஓய்வூதிய
பழைய பென்ஷன் திட்டம்.
என்ன அறிவிச்சாங்க?
திட்டம்.
ஒரு புதிய பென்ஷன் திட்டம் தமிழக அரசு வகுக்கிறோம், வ- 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 வகுக்கப்படும் சார்.
மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க ஒன்றிய அரசு.
அதை தவிர்த்து புதிய பென்ஷன் திட்டத்தை தமிழக அரசு கொண்டு வர்றதுக்காக குழு அமைப்பு.
அரசு ஊழியர்களிடையே இந்திய ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற கம்பல்சரி பென்ஷன் திட்டத்திற்கு எதிராக ஒரு கோரிக்கை தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வருகிறது. அதாவது கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன், அது கூடாது என்பதுதான் அவர்களுடைய கோரிக்கை. தமிழ்நாடு அரசு அதற்கு ஏதுவாக முறையில் புதிய ஒரு மாற்று பென்ஷன் திட்டத்தை அறிவிக்க முன்முயற்சி எடுப்பது வரவேற்க தகுந்தது.
அதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது.
சார், அரசு ஊழியர்கள் வந்து பழைய ஓய்வூதிய திட்டம் தான் வேணும், இந்த ஓய்வூதிய திட்டம் வேண்டான்றாங்க.
அது அதை தான் அதற்காக தான் அந்த கோரிக்கையை நிறைவேற்றுகிற வகையில் தான் ஒரு புதிய வரைவை கொண்டு வருவதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள்.
ஈரோடு இடைத்தேர்தல் அதிமுக புறக்கணிக்கிறது.
ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சி இது போன்ற நிலைப்பாடு எதிர்ப்பது எடுப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அவர்களுக்கான பலவீனத்தை இது வெளிப்படுத்துவதாகத்தான் அமையும். வெற்றியோ தோல்வியோ அதை எதிர்கொள்வதுதான் அதிமுகவுக்குள்ள சிறப்பு. ஆனால் விக்கிரவாண்டி தேர்தலையும் அவர்கள் புறக்கணித்தார்கள். இப்போது ஈரோடு கிழக்கு தேர்தலையும் புறக்கணிக்கிறார்கள். இது மறைமுகமாக பிஜேபியின் அரசியல் நிலைப்பாட்டுக்கு ஒத்துழைப்பதாக அமையும். பிஜேபி அதிமுகவை பின்னுக்கு தள்ளி தாங்களே இரண்டாவது பெரிய சக்தி என்று காட்டிக்கொள்வதற்கு அனைத்து முயற்சிகளையும் செய்கிறது. பிஜேபி அங்கே நேரடியாக வேட்பாளரை நிறுத்தினாலும் அல்லது பிஜேபி ஆதரவோடு நிறுத்தப்படுகிற வேட்பாளர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு சாதகமாக அமையும் அதிமுக எடுத்திருக்கிற நிலைப்பாடு. அது எந்த வகையிலும் அதிமுகவுக்கு பயன் தராது. அதிமுக மீது மக்கள் கொண்டிருக்கிற அந்த நன்மதிப்பு, அந்த இமேஜ் கடுமையாக பாதிக்கப்படும். இதை அவர்கள் ஏன் எடுத்தார்கள் என்பது அதிர்ச்சியாக இருக்கிறது. இது அதிமுகவினுடைய சரிவுக்கான ஒரு புள்ளியாக இது அமையும்.
சார், எஸ்சி எஸ்டி பிரிவுல கிரீமி லேயர் கொண்டு வரணும் அந்த கோர்ட்ல கவர்மெண்ட் கேஸ்ல
எது?
கிரீமி லேயர் எஸ்சி எஸ்டி பிரிவுல பொருளாதார அடிப்படையில் அந்த கிரீமி லேயர் அந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்தது. கவர்மெண்ட் வந்து டெசிஷன் எடுக்கணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. கிரீமி லேயர் எஸ்சி எஸ்டி பிரிவுல கிரீமி லேயர் கொண்டு வரணும்
அதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். ஓபிசிக்கான கிரிமிலேயரே கூடாது என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. தமிழ்நாடு அரசு கிரிமிலேயரை ஒருபோதும் ஏற்காது, அதற்கு ஆதரவு தெரிவிக்காது என்று நாங்கள் நம்புகிறோம்.
கவர்மெண்ட் எடுக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆ
சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் டெசிஷன் எடுக்க சொல்லியிருக்காங்க. இப்ப அது ஆதரவா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கா?
திமுக அரசு அதுக்கு ஆதரவாக இருக்கும். அதாவது கிரிமிலேயருக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
சார், இந்தியா கூட்டணி உருவாக்கப்பட்டதன் நோக்கமே நாடாளுமன்ற தேர்தலுக்காகத்தான் அப்படின்னு காஷ்மீருடைய முதலமைச்சர் உமர் அப்துல்லா பேசியிருக்காரு. டெல்லியில நடக்கக்கூடிய தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சிக்கு திரிணாமுல் காங்கிரஸா இருக்கட்டும், சமாஜ்வாதியா இருக்கட்டும், உட்பட பல்வேறு கட்சிகள் அதுக்கு ஆதரவு தெரிவித்தாங்க.
இல்லை கொஞ்சம் மொபைல் வருதுண்ணா லைட்டாக.
காங்கிரஸ் வந்து தனித்து விடப்பட்டிருக்கு. இந்தியா கூட்டணியோட இந்தியா கூட்டணி பலமடைஞ்சுன்னு நினைக்கிறீங்களா, பலவீனம் அடைஞ்சுங்களா?
பலவீனம்
சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருப்பதுதான் நாட்டுக்கு நல்லது. ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து தொகுதிகளை பகிர்ந்து கொள்வது, அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வது என்பதுதான் சனாதன சக்திகளை வீழ்த்துவதற்கு ஏதுவாக அமையும். இதுபோன்ற குழப்பங்களுக்கு யார் காரணமாக இருந்தாலும் அவர்கள் அதனை சுய விமர்சனம் செய்து அவ்வாறு நிகழாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். இது காங்கிரஸ் தரப்பிலே குறைபாடு இருந்தாலும் சரி, பிற கட்சிகளிடமிருந்தே அந்த குறைபாடுகள் இருந்தாலும் சரி, அது பாரதிய ஜனதாவுக்கு சாதகமாக அமைந்துவிடும் என்ற அச்சம் இருக்கிறது. எனவே டெல்லி சட்டமன்ற பொதுத் தேர்தலாக இருந்தாலும் அல்லது எதிர்வரவிருக்கிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலாக இருந்தாலும் ஒவ்வொரு தேர்தலிலும் இந்தியா கூட்டணி நாட்டின் நலன் கருதி ஒருவருக்கொருவர் இணக்கமாக இருக்க வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோள்.
இந்த கூட்டணி ஆதரவுல பல்வேறு முரண்பாடுகள் இருக்கு டெல்லியில. இதற்கு யார் காரணம் நினைக்கிறீங்க? காங்கிரஸ் தலைமையிலா அல்லது ஆம் ஆத்மியில ஏதாவது முரண்பாடு இருக்கா?
இல்லை, இது யார் காரணம், யார் தவறு செய்கிறார்கள் என்பது அல்ல பிரச்சனை. ஒற்றுமையாக இருக்க வேண்டும், இணக்கமாக இருக்க வேண்டும், அவரவர் சக்திக்கு ஏற்ப தொகுதிகளை பகிர்ந்து கொண்டு தேர்தலை சந்திக்க வேண்டும். வெற்றியை பறிகொடுப்பதற்கு காரணமாக எந்த நிலைப்பாடும் அமைந்துவிடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். மேலூரிலே அரிட்டாப்பட்டி அருகே டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு இந்திய ஒன்றிய அரசு முயற்சித்து வருகிறது. அறிவிக்கப்பட்டிருக்கிற பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட் என்கிற அந்த பல்லுயிர் ஓம்பும் தளத்தை, அந்த பகுதியை மட்டும் விட்டுவிட்டு பிற பகுதிகளில் நாங்கள் சுரங்கம் அமைப்போம் என்று இந்திய ஒன்றிய அரசு பிடிவாதமாக இருப்பது சரியல்ல. அந்த திட்டத்தை முற்றாக கைவிட வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். அதனை பாதுகாப்பதற்கு தமிழ்நாடு அரசு ஒரு சட்டம் இயற்ற வேண்டும், தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். இன்று முதல்வரிடத்திலும் அதை பற்றி பேசியிருக்கிறோம், பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கிறார்.
முடிஞ்சிச்சு.